பார்த்தீங்கன்னா வராங்க, என்னுடைய மாமியாரும் தம்பியும் வராங்க. தெரியுதுங்களா? கடப்பாரை, மம்முட்டி, பாண்டல் எல்லாம் வருது. எதுக்காகன்னு பார்க்குறீங்களா? எங்கே குழி நோண்ட போகிறோங்க. பைப்பு நோண்டி எடுக்க போகிறோம். பைப்பு ஆல்ரெடி போட்ட பைப்பு போயிடுச்சு, மூடியாச்சு. அதை வந்து இப்போது நோண்டி எடுக்க போகிறோம். தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அத்தை தான் எடுப்பாங்க எல்லாமே. நம்ம கூட அவங்களுக்கு ஹெல்ப் மட்டும்தான் பண்ண போகிறோம்.
பா என்ன வீட்டில் இந்த இந்த கேனை கொண்டு வச்சுட்டு அவங்க வேலைக்கு செய்கிற இடத்துல
வீடியோ பாருங்கள். நான் வரட்டா? தூக்க முடியுமா?
இந்த இந்தாண்டு பெரட்டி விடு.
ஆ, பேட்டி மட்டும் வர்றீங்களா? பார்த்து பாருங்க, நிறைய இருக்கு.
போதாதா?
ஆ, போதும் போதும்.
இன்னுமா இங்கே ஓரமாக போட்டீங்க?
இல்லத்த, இதுக்கு நேராக தான் ஊற்றுன தான் போட்டோம்.